வாழ்வோம் வாழ்வோம். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து ஞானவெளி சிந்தனையில் நாம் சிந்தித்து வருவது ஞானம். ஞானத்தை பற்றிய சிந்தனை தான் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று நாம் சிந்திப்பது ஞானத்தால் கிடைக்கும் அபார பலன். ஞானத்தால் கிடைக்கும் அபார பலன். ஞானத்திற்கு ஈடு எதுவும் தர முடியாது. அதான் அதுல சிந்தனை. ஞானத்திற்கு ஈடு வேற எதுவும் தர முடியாது. எந்த கல்வி கற்றாலும் சரிதான், எந்த மகான்று போனாலும் சரிதான், இல்லையா? நாம் அடைய வேண்டிய வாழ்வின் உச்சத்தை அடை வைப்பது ஞானம். நாம் அடைய வேண்டிய வாழ்வின் உச்சத்தை அடைய வைப்பது ஞானம். அப்ப அந்த ஞானத்தை நாம எப்படி இதை பெறுவது ஏன்னு சொன்னா, நேரடியாக ஞானத்தை பெற முடியுமா? ஞானம் எங்க இருக்குன்னே தெரியாது. தெரிஞ்சா போய் வாங்கிடலாம், மால்லையா, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையா, இல்லையா? ஞானத்தை எப்படி பெறுவது? What for, எதுக்காக இந்த ஞானத்தை பெற வேண்டும் சொன்னா, இந்த ஞானம்தான் இந்த பிறவியினுடைய முற்றுப்புள்ளியை உணர வைக்கிறது. இந்த பிறப்பினுடைய முற்றுப்புள்ளியை உணர வைக்கிறது. ஞானம் மற்றவர்களுக்கு இந்த உண்மை தெரிவதில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதான் சொல்லல, ஞான சூனியம்னு சொல்லுவோம். சொல்றது உண்டா? ஞான சூனியம். அவன் ஒண்ணுமே ஏறாதுப்பா, ஒண்ணுமே தெரியாது, என்ன சொன்னாலும் சரிதான். நிறைய பொதுவாக சொல்வார்கள். அதாவது சிந்தனையில் வந்து ஒரு எழுச்சி இருக்கணும், வீறு இருக்கணும், காரியம் சாதனை பண்ண வேண்டும் என்ற துடிப்பு இருக்கணும். இதெல்லாம் அதே போல நம்ம சொல்லிக் கொடுக்கறதை கேட்டு நடக்க தெரியாது. அப்படி இல்லாதவர்களை பார்த்து என்ன சொல்லுவோம்னா ஞான சூனியன். அது ஒண்ணும் ஏறாது, என்ன சொன்னாலும் அவன் அப்படிதான் ஆம்பான். இது பொதுவாக பொதுவாக ஊர்களுக்குள் பேசக்கூடிய ஒரு வார்த்தை. இப்ப இங்க இந்த ஞானத்தை யார் அடைய முடியும், ஞானத்தால் என்ன பலன் கிடைக்கும் பார்க்கிற பொழுது திருவள்ளுவர் ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார். அற்புதமான பாடல். குறள்ல பாத்தீங்கன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தா இறைவனடி சேராதான்.
இல்லையா? இதற்கு நிறைய உரை எழுதியிருக்கிறார்கள். அவரவர்களுடைய புலனுக்கு தக்கவாறு, புலமைக்கு தக்கவாறு. எதையும் குறை சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இது கடல் மாதிரி, நம்ம ஒரு கையளவு எடுத்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கணுமே தவிர இதுதான் முற்று என்று சொல்வதற்கு இல்லை. உற்று பார்த்து கொள்ள வேண்டும். அதனால இங்க பாத்தீங்கன்னா இந்த வள்ளுவருடைய வாக்கை உற்று பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன சொல்லி இருக்குதுன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்த ஆர் இறைவனடி. அதாவது பிறவி பெருங்கடல் நீந்த மண்ணில பிறந்திருக்க எல்லாருமே பிறவி பெருங்கடல்ல தான் நீந்திட்டு இருக்காங்க. எப்ப நீங்க பிறந்துட்டீங்களோ அதை பிறக்கும் போதே அழுதுட்டு தான் பிறகுறோம் இல்லையா? அதுக்கப்புறம் கை கால் அடிச்சு அவங்க அவங்களுக்கு தக்கவாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு நீச்சல் தான். சொல்லுவாங்க, போராட்டமாக தான் இருக்கு இப்ப வாழ்க்கை. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு, மறுநாள்ல அது கெட்டு போயிருக்கு. இப்போ கடல்ல கிடந்தீங்கன்னா நிம்மதியா ஒரே மாதிரி கிடக்க முடியுமா? நீ மல்லாக்கா மூச்சை புடிச்சு இருந்தாலும் அலைக்கு தக்கவாறு ஏறி இறங்கி அசைந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அததான் அவர் சொல்றார். இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? நீந்துவது போன்றது, கடலில் நீந்துவது போன்றது. அந்த கடல் எது? பிறவிகள். இப்ப நம்ம நிறைய பிறவிகளை தாண்டி இப்போது மனித பிறவியில வந்து உட்கார்ந்துருக்கோம். இப்ப இந்த லைஃப் வந்து ஜஸ்ட் சி மாதிரி தான். இந்த லைஃப் வந்து கடல்ல வந்து நம்ம நீந்தி கொண்டு இருப்பது மாதிரி. அப்போ பிறவி பெருங்கடல் நீந்துவர், நீந்தக்கூடியவங்க, நீந்தார் இறைவனடி சேராதா. இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, இந்த பிறவி பெருங்கடல் நீந்துதான்னு சொன்னா, இப்ப நம்ம தண்ணியில நீந்திட்டு இருக்கிறோம். அப்ப அவன் ஒரு இலக்கு வச்சிருக்கான். இப்ப ஒரு ஆத்துல ஒருவன் நீந்திட்டு இருக்கும்போது நம்ம இந்த கரையில இருந்து பாக்குறோம். என்னன்னா அவன் அந்த கரைக்கு போக போறான். அவன் எங்க போக போறான்? அந்த கரைக்கு போக போறான். அதனால நீந்திட்டு இருக்கான்பா, ஃபாஸ்டா போறான், இன்னொரு மூணு கிலோமீட்டர் போனா சேர்ந்துருவான்னு சொல்லி நம்ம ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கலாம் இல்லையா? கொஞ்ச பேர் இருக்கான், நீந்தவே இல்லை, சும்மா கை கால அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்ப அவனை பார்த்து என்ன சொல்லுவான்? இவன்லாம் போய் சேர மாட்டான்பா, இவன் எங்க சேர போறான்? அவன் கையை கால தும்ம தும்மன்னு அடிச்சுட்டு இருக்கானே தவிர நீந்துற மாதிரி இல்லை, அந்த இடம் பேசியே இல்லையே, இருந்த இடத்துலயே இருந்துட்டு இருக்கான். இவன் என்னைக்கு போய் கரை சேருவான்? சொல்லுவோமா இல்லையா? சொல்லுது உண்டா?
இந்த கான்செப்ட் தான் அவர் தூக்கி வச்சிருக்கார். இந்த மண்ணுல வாழ்றது வந்து எதுக்குன்னு சொன்னா இறைவன்ட போய் சேருவதற்கு. அருமையான சொல்றார். இந்த வாழ்க்கையே நம்ம டெய்லி காலையில இன்னைக்கு புட்டு திங்கணும், நாளைக்கு இடியாப்பம் திங்கணும், ஆஹ் அதுக்கு அடுத்தாலும் இட்லி சட்னி சாம்பாரு இப்படின்னு கணக்கு போட்டு திட்டிட்டு தூங்குறதுக்கு இல்ல, இல்லையா? இது எதுக்கு? இந்த வாழ்க்கை இறையிடம் போய் சேருவது. அபிபிராட்டி சொன்ன மாதிரி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அததான் ஒரு மறைமுகமா சொல்ற. இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த மனிதர் பிறவி வந்து இது வந்து சாதாரணமானதல்ல, அன்கம்பேரபிள் இல்லையா? இது வந்து மிகப்பெரிய பாக்கியம். அப்ப இதனுடைய நோக்கம் என்ன? இந்த பிறவியின் நோக்கம் இறைவனிடம் போய் சேரும். இப்ப நமக்கு அப்ப நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? இறைவன் ஒருவர் இருக்கிறாரா, எங்க இருக்கிறாரு, என்ன மாதிரி இருப்பாரு, நம்ம அவர்கிட்ட போய் சேருவதற்கு என்ன முயற்சி பண்ணணும், எந்த ரூட்ல போகணும், இல்லையா? இந்த மாதிரி சிந்தனைகள் இருந்தாதானே நீங்க வந்து என்ன பண்றீங்க, இறை சிந்தனையோட இருக்கிறீங்க, லைஃப்ல கரெக்டா வாழ்றீங்கன்னு அர்த்தம். பாடிக்கு நம்ம போடக்கூடிய சோறும் படுத்து தூங்குறதும் வந்து வாழ்க்கை அல்ல. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. காருக்கு பெட்ரோல் போட்டு போட்டு வாசல்ல விட்டு தொடச்சு வச்சுக்கிட்டே இருந்தா வாட்ஸ் the use? அப்பா காடி வாங்கி கொடுத்தாரு, பெட்ரோல் போட்டு வாசல்லே விட்டுட்டு இருந்தா யூனிவர்சிட்டிக்கு போக வேண்டாமா? யூனிவர்சிட்டி ஓட்டிட்டு போனா தானே, இல்லையா? அதான பலன். அப்ப நம்ம இந்த பிறந்திருக்கிறது வந்து தின்னுட்டு தின்னுட்டு படுத்து தூங்குறதுக்கு இல்ல. இறைவன் எங்கே இருக்கிறார், இறைவனுடைய எப்படி போய் சேருவது, எப்ப சேருவோம், அதுக்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், என்ன பயிற்சி முயற்சிகள் வேணும், இந்த சிந்தனையோட ஓடிட்டு இருக்கோம்.